ஆடம்பரம், அழகு, அஸ்தி, அந்தஸ்து என ஒவ்வொன்றாக பொருத்தம் பார்த்து நடக்கும் திருமணங்களில் பல பிளவுபட்டு கொண்டிருக்கும் காலகட்டம் இது. இவற்றுக்கு மத்தியில் மனப்பொருத்தத்தை மட்டுமே பார்த்து கைகூடிய காதல் திருமணம் அனைவரையுமே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. கன்னியாகுமரியில் இருபது இருபது வருடங்களாகவே படுத்த படுக்கையாக இருக்கும் வாலிபருக்கு காதலியுடன் நேற்று திருமணம் நடந்தது. குமரி மாவட்டம் சாமியார் மடம் அருகே மருதூர் குறிச்சி சேரிக்காடைச் சேர்ந்தவர்தான் ஜார்ஜ் வில்லியம். தொழிலாளியான இவருக்கு அண்ணாமலை என்ற மனைவியும் விஜயகுமார், ஜெயக்குமார் என்ற இரண்டை இரட்டை மகள்கள் மகன்களும் உள்ளனர். இருவருமே சேரிக்கடையில் உள்ள ஒரு பள்ளியில் படித்தனர். பத்து வயது ஆனபோது இருவருக்கும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு படுத்த படுக்கையாக இருந்தனர். பல்வேறு சிகிச்சைகள் பெற்றும் குணமாகவில்லை. தற்போது இவர்களுக்கு முப்பது வயது ஆகிறது. இந்நிலையில்தான் கேரளாவைச் சேர்ந்த உத்தமன் என்பவருடைய மகளான மஞ்சுஷா என்ற பெண் இரட்டையர்களை பற்றி அறிந்தார். அவர்களின் மூத்தவரான விஜயகுமாரை பெற்றோர்கள் எதிர்ப்பையும் மீறி கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு திருமணம் செய்தும் கொண்டார். இது குறித்த தகவல் செய்தித்தாள்களில் வெளியானது. இந்த செய்தியை நெல்லை மாவட்டம் நாகர்கோயில் பருத்துவிளையைச் சேர்ந்த சிவகுலதேவி என்பவர் படித்துள்ளார். பின்னர் ஜெயக்குமாருடன் செல்போனில் தொடர்பு கொண்டும் பேசியுள்ளார். அப்போது அவர்களுக்குள்ளும் காதல் ஏற்பட்டது. ஜெயக்குமாரை திருமணம் செய்ய சிவகுலதேவியும் முடிவு செய்திருந்தார். தன்னுடைய விருப்பத்தை பெற்றோரிடம் சிவகுலதேவி கூறியுள்ளார். அப்போது அவருடைய பெற்றோர்கள் இது முழுக்க முழுக்க ஒரு முட்டாள்தனமான முடிவு என்றும் அவரை திட்டியும் உள்ளனர். அவர்கள் முதலில் இதற்கு கடுமையான எதிர்ப்பும் தெரிவித்துள்ளனர். பின்னர் மகளின் மனம் அறிந்து திருமணத்திற்கு அவர்களும் ஒப்புதலும் அளித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து இரு வீட்டார் ஏற்பாடுகளின்படி நேற்று அவர்களுக்கு திருமணமும் நடந்தது. மணமகன் வீட்டில் நடந்த திருமணத்தில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு மணமக்களையும் வாழ்த்தினார்கள். இது குறித்து மணப்பெண்ணான சிவகுலதேவி கூறியது என்னவென்றால், இரட்டையரான விஜயகுமார், ஜெயக்குமார் சகோதரர்களுக்கு சிறு வயதிலேயே ஏற்பட்ட நோய் தாக்குதல் காரணமாக அவர்களால் எழுந்து நடக்க முடியாது. இருபது ஆண்டுகளாகவே படுத்த படுக்கையாகவே உள்ளனர். இவர்களின் மூத்தவரான விஜயகுமாரை கேரளா மாநிலத்தை சேர்ந்த மன்சுதா என்ற பெண் திருமணம் செய்து கொண்டதை இரட்டை இரட்டையர் ஆண்டுகளுக்கு முன்பு பத்திரிகையில் நான் படித்தேன். படித்த ப படுத்த படுக்கையாக இருக்கும் இவர் விஜயகுமாருக்கு மஞ்சுதா வாழ்க்கை கொடுத்தது என்னை கவர்ந்தது. அவருடைய திருமண வாழ்க்கை சிறப்பாகவும் உள்ளது. அவர்களுக்கு அழகான ஆண் குழந்தையும் பிறந்துள்ளது. ஆடம்பரமாக ஒருவரை திருமணம் செய்வதை விட மணம் முடிப்பவருக்கு சிறந்த சேவை செய்வதுடன் நல்ல மனைவியாக வாழ்நாள் முழுவதும் இருக்க முடிவும் செய்தேன். ஜெயக்குமாரை அவரது வீட்டிற்கு சென்று சந்தித்தேன். அவரிடம் மனமிட்டும் பேசினேன். அவர் முதலில் என்னிடம் காதலை சொன்னார். நானும் சம்மதித்தேன். இரு ஆண்டுகளாகவே நாங்கள் காதலித்தும் வந்தோம். நடைமுறை வாழ்க்கை பிரச்சனைகளை கூறி பெற்றோர் எதிர்ப்பும் தெரிவித்தனர். எனது முடிவில் தெளிவாக இருந்தேன். அவரது கள்ளம் கபடமற்ற மன அழகில் மட்டுமே நான் மயங்கினேன். இதை பெற்றோரிடம் எடுத்து கூறிய போது சம்மதித்தனர். இறுதி மூச்சு உள்ளவரை எங்கள் காதலும் வாழும் என்றார்.
சிவகுலதேவியை திருமணம் செய்தது குறித்து ஜெயக்குமார் கூறும்போது, ஊனமுற்றோர் உதவித்தொகை திட்டத்தின் கீழ் அரசு வழங்கும் ஆயிரம் ரூபாயில் குடும்பத்தை நடத்தி வரும் எனக்கு எதிர்காலம் குறித்து கேள்விக்குறியாகவே இருந்தது. ஆனால் என்னையும் ஒரு பெண் மனதார காதலித்து திருமணம் செய்திருப்பது வாழ்க்கையில் நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது என்றார். ஜெயக்குமாரின் அண்ணனான விஜயகுமார் கூறும்போது, கேள்விக்குறியான எங்கள் வாழ்வு வெள்ளை உள்ளம் கொண்ட இரு பெண்களால் தழைத்துள்ளது என்று கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். இந்த இரட்டையர்களுக்கு வாழ்வளித்த இந்த இரண்டு பெண்களை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த இரண்டு பெண்களையும் வாழ்த்தணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. முடிந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.